வணக்கங்க. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அந்த தாயை போற்றி போற்றின்னு சொல்லி வணக்கம் சொல்லி தொடங்குறேன் அந்த வீடியோவை. எதுக்காக அந்த வாய்ஸ் வீடியோனா, அந்த எல்லையில் அந்த மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மா கோயில் எல்லையில் பிணம் எரியறதை நான் ரெண்டு முறை பார்த்துருக்கேன். ஆனாலும் ஒரு சின்ன ஒரு துர்நாற்றம் கூட இல்லைங்க. என்னென்னா, அங்கே மயான காளி இருக்காங்க, அந்த இடத்துல ஜோதியோடு எரியுது பணம். ஆனால் எனக்குமே ரெண்டு முறை நான் பார்த்தேன். எனக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நான் பணம்னே நினச்சி கூட நான் பார்க்கல. பக்கத்தில் வந்து பம்பை உடுக்க அடிக்கிறாங்க, ஜனங்க லைனாக மயான காளியை பார்க்க போகிறாங்க. அந்த பக்கத்துலேயே மண்டபம், அத்தனை ப ஜனம், அவ்வளோ ஜனம் ப தூங்குறாங்க, உட்காந்துருக்காங்க, சாப்பிட்றாங்க, என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க ஜனங்க. ஏன்னா நைட்டு வந்து அம்மா வர்றது வந்து ஊஞ்சலுக்கு வர்றதுக்கு பதினொன்று ஆயிரம். அது வரையில கோயிலில் சாமியை வந்து பார்த்துட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க ஜனங்க. அங்கே மண்டபத்தில் அவ்வளோ பேர் தூங்குறாங்க, உட்காந்துருக்காங்க, சாப்பிட்றாங்க. ஒரு சின்ன துர்நாத்தம் கூட இல்லைங்க அந்த பணம் எரியிற வாசனை நாத்தம். இப்போ நம்ம வீடுங்களில் ஒரு சின்ன முடி எரிஞ்சிட்டாலே அது எவ்வளோ ஒரு துர்நாற்றம் அடிக்கும். நம்மளால் அது வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியாது, அந்த மாதிரியான ஸ்மெல் வரும் ஒரு சின்ன ஒரு முடி எரிஞ்சாலே. அங்கே ஒரு மனித உடலே எரியுது, ஆனாலும் ஒரு கெட்ட ஸ்மெல் அந்த காற்றுல கூட அடிக்கலைங்க. ஒரு சின்ன வாசனை நாற்றம் கூட இல்லை. அப்படி அந்த அம்மா எல்லைக்குள்ளே செத்த பிணமே பூ மணக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா அந்த அம்மா எல்லைக்குள்ளே பிணம் எரிஞ்சால் ஒரு கெட்ட வா நாற்றமே வராது. ஏன்னா அந்த அம்மா தான் பக்கத்தில் கோயில் கொண்டு உட்காந்துருக்காங்களே, எப்படி நாற்றம் வரும்? அந்த கோயிலே மணக்குதுங்க, பூ மணக்குதுங்க. நீங்கள் பணம் எரிஞ்சால் கூட சரி, மலையனூர் கோயிலே அப்படி ஒரு மணமாக மணக்குது. அந்த அம்மாவுக்கு அவ்வளோ எல்லை இல்லாத சக்தி இருக்குது. ஆனாலும் நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறீங்க, வேறு ஏதாவது இதுன்னா பரிகாரம் அது மாதிரி செய்கிறீங்கன்னா அங்கே நிறைய காசு வாங்குகிற ஆட்களும் இருக்காங்க. அது மட்டும் கொஞ்சம் உஷாராக போங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு வந்து சக்தினா எல்லையே இல்லாத சக்தி இருக்குது. கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அந்த அம்மா வந்து அப்படி ஒரு ஆங்கார ரூபம். நீங்கள் எது கேட்டாலும் கிடைக்கும் அந்த அம்மாட்ட. நம்மளை நம்மளை ஒரு எந்த ஒரு இதுவுமே நெருங்க விடாமல் அந்த அம்மா அப்படி பாதுகாப்பாங்க. எல்லையே இல்லாத சக்தி கொண்ட தெய்வம் அந்த மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. அது அந்த அம்மா எல்லையில் வந்து பொணம் எரிஞ்சால் நாற்றம் அடிக்குங்களா? கண்டிப்பாக இருக்காது. நான் காசியில் தான் அப்படிலாம் கே சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். காசியில் வந்து பொணம் எரிச்சா நாற்றம் வராதுன்ட்டு. ஆனால் நம்ம மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மா கோயில்லையே பொணம் எரிச்சா பூ மணக்குதுங்க. வணக்கம்.